தமிழ் டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க யூடியூப் ஆப்ல இந்த கிளிக் பண்ணுங்க நீங்க அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணுமா அப்படின்னா இந்த உணவுகளை சாப்பிடுங்க இன்றைய அவசர உலகில் பலரால் காதல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை இதற்கு காரணம் அதிகப்படியான அழுத்தம் போதிய தூக்கம் இல்லாமை மற்றும் சரியான ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை உட்கொள்ளாதது போன்றவைதான் ஒரு நல்ல இடத்தை அடைய வேண்டும் என்று பலர் கடினமாக உழைப்பது விற்க வேண்டும் அல்லவா ஆனால் இன்றைய ஆண்களால் காதல் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை இருப்பினும் இந்த பிரச்சனைக்கு வாழ்க்கை முறையில் சிறு மாற்றங்களுடன் பாலுநீய தூண்டும் உணவுகளை உட்கொள்வதன் மூலம் நல்ல தீர்வு காண முடியும் அது மட்டுமன்றி இன்றைய காலகட்டத்தில் கருத்தரிப்பது என்பது கடினமான ஒன்றாக மாறிவிட்ட நிலையில் குறைவாக இருந்து முயற்சித்து சம்பாதித்தாலும் அது ஆகவே தூண்டும் உணவுகளை தவறாமல் சேர்த்து வந்தால் ஆண் ஹார்மோனான டெஸ்ட்ரோஸ்டோனின் உற்பத்தி அதிகரிப்பதோடு பிற பொறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தின் அளவு அதிகரித்து காதல் வாழ்க்கையை நன்கு சந்தோஷமாக அனுபவிப்பதுடன் நல்ல அழகான குழந்தையையும் பெற்றெடுக்க முடியும் இப்போது காதல் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை பெற உதவும் உணவுகளை பார்க்கலாம் வெங்காயம் வெங்காயத்தை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள ரத்தமானது லேசாகும் இப்படி லேசானால் ரத்தத்தின் அளவு அதிகரித்து உடலில் சீராக பாய்ந்து பாலுணர்ச்சி நீண்ட நேரம் வைக்கும் பாஸ்தா பாஸ்தாவில் கார்போஹைட்ரேட் அதிக அளவில் இருப்பதால் இது காதல் வாழ்க்கையின் போது உடலில் எனர்ஜியை நீட்டிக்கும் எனவே சமைக்கும் போது அதில் ஜாதிக்காய் மற்றும் சிவப்பு மிளகாய் போன்ற மூலிகைகளை சேர்த்து சமைத்தால் மிகவும் நல்லது மிளகாய் அளவுக்கு கரத்தை சாப்பிட்டால் எப்படி சுறுசுறுப்புடன் இருக்கிறோமோ அதேபோன்று போன்ற காதல் வாழ்க்கையிலும் நன்கு செயல்பட முடியும் காஃபி அளவுக்கு அதிகமாக காபி குடித்தால் நல்லது அல்ல ஆனால் அளவாக குடித்து வந்தால் உடலின் எனர்ஜி அதிகரிக்கும் இதனால் காதல் வாழ்க்கையிலும் நீண்ட நேரம் இருக்க முடியும் சால்மன் சால்மன் மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகம் இருக்கிறது இது உடலின் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடல் முழுவதும் சீராக போட வைக்கும் தமிழ் டிவி டாக் சாக்லேட் இனிப்பு இல்லாத டாக் சாக்லேட் பாலுணர்ச்சியை தூண்டும் உணவுப் பொருட்களில் முதன்மையானது எனவே இதனை தவறாமல் அவ்வப்போது சாப்பிடுங்கள் செர்ரி செரி பழங்களில் இரத்த குழாய்களை சுத்தம் செய்யும் அந்தோசைனின் இருப்பதால் இதனை உட்கொண்டால் உடலின் இரத்த ஓட்டம் சீராக இருந்து காதல் உணர்வு நீண்ட நேரம் இருக்கும் ஓட்ஸ் ஓட்ஸ் சாப்பிட்டால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி நன்கு ஆரோக்கியமாக இருப்பதோடு படுக்கையில் நன்கு எனர்ஜியுடன் இருக்கவும் உதவும் குங்குமப்பூ குங்குமப்பூ உடலில் உள்ள வலிகளை குணமாக்குவதோடு உடலை மிகவும் சென்சிட்டிவாக மாற்றி தொட்டாலே காதல் உணர்ச்சியார் பெருக்கெடுக்குமாறு மாற்றிவிடும் கடல் சிப்பியில் ஜிங்க் சத்து அதிகம் இருப்பதால் ஆண்கள் உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் உடலில் டெஸ்டோஸ்டோனின் உற்பத்தி அதிகரிக்கும் வாழைப்பழம் வாழைப்பழத்தை சாதாரணமாக நினைக்க வேண்டாம் ஏனெனில் இதில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இது இரத்தத்தின் அடர்த்தியில் லேசாக்கி உடலில் சீராக ஓட செய்யும் மாதுளை மாதுளையில் சத்து அதிகம் இருப்பதால் அது உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் இதனால் இரத்த ஓட்டத்தின் அளவு அதிகரித்து அதில் நன்கு எனர்ஜியுடன் போன்றது இதனை குடித்தால் இரத்த நாளங்கள் விரிவடைந்து உறவில் நன்கு சந்தோஷமாக இருக்கலாம் கிராம்பு கிராம்பு சாப்பிட்டால் உடலின் வெப்பநிலை அதிகரித்து ஆண்குறிகளுக்கு இரத்தத்தின் அளவு அதிகரித்து அளவுக்கு அதிகமாக பாலுணர்ச்சியை ஏற்படுத்தும் நவதானியங்கள் உடல உறவில் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டுமானால் கார்போஹைட்ரேட் அதிகமுள்ள நவதானிய உணவுகளை உட்கொள்ளுங்கள் ஏலக்காய் ஆயுர்வேத மருத்துவப்படி ஏலக்காய் பாலுணர்ச்சியை தூண்டும் உணவு பொருள் அதுவும் இது ஆணின் உணர்ச்சியை அதிகரித்து படுக்கையில் நீண்ட நேரம் சந்தோஷமாக இருக்க உதவி புரியும் பன்றி இறைச்சி பன்றி இறைச்சியில் நரம்புகளை தூண்டும் விட்டமின் பி ஒன் அதிகம் உள்ளதால் இதனை உட்கொண்டால் அதில் நன்கு செயல்படலாம்

எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்